இறை இயேசுவில் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு ரொம்ப அருமையான அழகான ஒரு தலைப்பு. நீங்கள் தலைப்பை பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது. ரொம்ப அழகான ஒரு தலைப்பு, இன்றைக்கு தேவையான ஒரு தலைப்பு. இறைவன் விரும்பும் திருவிழா எது? ஸோ நான் இதை இந்த சொல்லாடலை லைட்டாக மாற்றிக்கிறேன். இயேசு விரும்பும் திருவிழா எது? அவ்வளோதான், ரெண்டும் ஒன்று தான். இறைவன் அப்படின்னா காமனான ஒரு டேர்ம். நான் அதை சுருக்கமாக சுருக்கி இன்னும் இன்னும் ஆழப்படுத்துவதற்காக இயேசு விரும்பும் திருவிழா எது? இந்த தலைப்பை நான் 4 விதமாக பார்க்கிறேன். கொஞ்சம் ஆழமாக சிந்திப்பதற்காக 4 கேள்விகளில் இந்த தலைப்பை கொண்டு போக விரும்புகிறேன். ஒன்று, இயேசுவுக்கு முதல்ல விழாக்கள் பிடிக்குமா? ஸோ முதல்ல இயேசு விரும்பும் விழா அப்படிங்கிற தலைப்புக்குள்ள போறதுக்கு முதல்ல இயேசுவுக்கு விழாக்கள் விருப்பமா? ரைட்டுங்களா? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இயேசுவை பொறுத்தவரையில் எதை விழா என்று அவர் கொண்டாடினார், இல்லை என்றால் கொண்டாட நம்மை கேட்டுக்கொண்டார்? இயேசுக்கு விழா பிடிக்குமா? அப்படி பிடித்தது என்றால் அவர் எதை விழா என்று சொல்கிறார்? இது ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது விஷயம், நான் எதை விழாவாக இங்கு கொண்டாடி கொண்டிருக்கிறேன்? நான் எதுக்கு திருவிழா கொண்டாடுறேன்? மூன்றாவது கேள்வி, இயேசு விரும்புகிற வகையில் என்னுடைய விழா இருக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த 4 தலைப்பின் அடிப்படையில் இந்த மறையுரையை சிந்திக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். எனவே முதல் கேள்வி, இயேசுவுக்கு திருவிழா பிடிக்குமா பிடிக்காதா? என்ன நினைக்கிறீங்க? இயேசுவுக்கு திருவிழா பிடிக்குமா பிடிக்காதா? ஒரு ஆள் 2-3 பேர் பிடிக்காதுங்கிறாங்க. இயேசுவுக்கு திருவிழா பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்காதுன்னா நம்ம திருவிழா கொண்டாடக்கூடாதுல்ல நியாயமா? ஏன்னா நாம எல்லாரும் யாரை பின்பற்றி வாரோம்? இயேசுவை பின்பற்றி வாரீங்க அப்படின்னா இயேசுவுக்கு பிடிக்காத ஒண்ணை எப்படி செய்ய முடியும்? இல்லை, அப்படிலாம் கிடையாது. இயேசுவுக்கு திருவிழாக்கள் பிடிக்கும். இயேசு யாரோட திருவிழாவுக்கு போனாங்க? மாதாவோட சூசையப்பரோட. தன்னுடைய 12 வயதுல அவர் எங்க போனாரு? திருவிழா கொண்டாட தான் போனார். எங்க போனாங்க? எருசலேமுக்கு. ஸோ முதல்ல இயேசு ஒரு யூதர் அப்படிங்கிற பார்வையில் 7 முக்கியமான விழாக்கள் உண்டு யூத பாரம்பரியத்தில். 7 விழாக்கள். நான் விவிலியத்தை 4 நற்செய்தியை வாசிக்கிற பொழுது இயேசு இந்த 7 விழாக்கள்ல 5 விழாக்களை கொண்டாடினார் என்று விவிலிய குறிப்புகள் நமக்கு சொல்கிறது. முதல் விழா என்ன விழா அப்படின்னா பாஸ்கா விழா. ஸோ 7 விழாவில் ஒன்று பாஸ்கா விழா. ஸோ இந்த பாஸ்கா விழாவை கொண்டாட இயேசு அவருடைய பெற்றோர் எங்க போனாங்க?
எருசலேமுக்கு போனார்கள். இது சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் கிடையாது. நீங்க லூக்கா நற்செய்தி 22வது அதிகாரம் 7லேருந்து 20 வரை வாசித்தீங்கன்னா, இயேசு பாஸ்கா விழாவை கொண்டாட, அந்த 3 ஆண்டுகள் இயேசு பணி செய்கிற காலத்துல பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கு போனார் என்று விவிலிய குறிப்புகள் இருக்கிறது. ரெண்டாவது விழா கூடார திருவிழா. இது முக்கியமான விழா. இந்த விழாவை இயேசு கொண்டாடினார் என்றால் கொண்டாடினார். யோவான் நற்செய்தி 7வது அதிகாரம் 2வது வசனத்தில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கூடார திருவிழாவுக்கு மறைமுகமாக இயேசு சென்றார் என்று விவிலியத்தில் குறிப்பு இருக்கிறது. ஸோ ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, ஆலயத்தை தூய்மைப்படுத்தும் விழா. So the feast of dedication அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விழாவிற்கு இயேசு போனாரா என்றால் போனார். யோவான் எழுதிய நற்செய்தி 10வது அதிகாரம் 22வது வசனத்தில் நீங்க கவனிக்கலாம். நான்காவது விஷயம் புளிப்பற்ற அப்ப திருவிழா. இது நான்காவது முக்கியமான திருவிழா. இந்த திருவிழாவுக்கும் இயேசு போனார் என்று விவிலியம் சொல்கிறது. லூக்கா நற்செய்தி 22வது அதிகாரம் 1வது வசனம். ஸோ ஐந்தாவது விழா என்ன அப்படின்னா ஓய்வு நாள். ஸோ இந்த ஓய்வு நாளையும் அவங்க ஒரு விழாவாக தான் கொண்டாடுவாங்க. ஸோ இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு போர் அடிச்சிருக்கும் கண்டிப்பாக. இது பைபிள்லேருந்து சொல்லும் பொழுது இது ஏதோ நான் சொன்ன மாதிரி இருக்கும். ஆனால் நான் இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இயேசுவுக்கு எது பிடிக்கும்? திருவிழாக்கள் பிடிக்கும், மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால தான் தாய் திருச்சபை இப்படிப்பட்ட விழாக்களை கொண்டாட நம்மை அனுமதிக்கிறது. அதனால ஒரு சில பேர் சொன்னீங்க இயேசுவுக்கு திருவிழா பிடிக்காது. இல்லை, அது ஒரு மாயையான, இல்லை என்றால் ஒரு புரட்சிகரமான கருத்தாக அது இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே இயேசுவுக்கு விழா பிடிக்குமா என்றால் பிடிக்கும். அவர் திருவிழாக்களுக்கு சென்றிருக்கிறார். ரைட், எழுதப்பட்ட இந்த நற்செய்தியின் அடிப்படையில். ரெண்டாவது கேள்வி, இயேசுவை பொறுத்த அளவில் எந்த விழாக்களை அவர் கொண்டாடினார்? நான் மூன்று வகையில் இதை பார்க்கிறேன். முதல் விஷயம், இந்த பாஸ்கா திருவிழா, கூடார திருவிழா, புளிப்பற்ற அப்ப திருவிழா, இவையெல்லாம் என்ன விழாக்கள் என்றால் அவர்களுடைய சமூகத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நினைத்து பார்க்க அவர்கள் விழாக்களை கொண்டாடினார்கள். சரிங்களா? அப்ப இயேசு ஒரு விழாவை கொண்டாடினார் என்றால் அந்த விழாவுக்கு பின்னாடி ஒரு சமூக பிரச்சனை இருந்தது. அந்த விழாவுக்கு பின்னாடி அந்த சமூகத்தில் நடந்த ஒரு வரலாறு இருந்தது. வரலாறை மறைச்சி சும்மா ஏனோ தானோ என்று இயேசு விழாக்களை விரும்பவில்லை. கண்டமணிக்கு கொண்டாடுற விழாக்களை இயேசு கொண்டாடவில்லை. மாறாக சமூகத்தில் வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்ச்சியின் அடிப்படையில் கொண்டாடப்பட்ட விழாக்களை இயேசு கொண்டாட விரும்பினார். ஒரு உதாரணம் என்னவென்றால் பாஸ்கா திருவிழா. ஸோ இந்த பாஸ்கா திருவிழாவை தான் நாம இப்போ மாற்றி கொண்டாடுறோம். என்ன விழாவை கொண்டாடுறோம்? அவங்க பாஸ்கா விழாவை கொண்டாடினாங்க. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாம ஒரு விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். என்ன திருவிழா?
என்ன திருவிழா? என்னது? ஈஸ்டர், உயிர்ப்பு பெருவிழா. இந்த உயிர்ப்பு பெருவிழா என்பது எதனுடைய விழா என்றால் அவங்க கொண்டாடின பாஸ்கா விழாவினுடைய ஒரு விழாவினுடைய உருமாற்றம், அவ்வளவுதான். ஸோ பாஸ்கா என்பது என்ன அப்படின்னா, அவங்க அடிமைப்பட்டு கிடந்தாங்க. அடிமைப்பட்டு கிடந்த மக்களை மோய்சன் வழியாக கடவுள் மீட்டெடுத்ததை அவர்கள் ஒரு விழாவாக கொண்டாடினார்கள். ஆக இயேசு விழாவை விரும்பினார். ஆனால் எப்படிப்பட்ட விழா என்றால் அந்த விழாவுக்கு வரலாற்று பின்னணி இருந்தது ஒன்று, சரிங்களா? ரெண்டாவது, இயேசு ஒரு சில நேரங்களில் விவிலியத்தில் சொல்லுவார், எப்பா வாங்க நம்ம கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லுவார். 2-3 இடங்கள்ல சொல்லியிருக்கிறார். எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காணாமல் போன மகன் திரும்பி வந்த உடனே சொல்லுவார். ஏன்னா தன்னுடைய வேலையாட்களை பார்த்து சொல்லுவார், என்னுடைய மகன் காணாமல் போயிருந்தான், மறுபடியும் கிடைச்சிட்டான், எனவே நாம வாங்க விழா கொண்டாடுவோம். ஸோ காணாமல் போன நாணயத்தை ஒரு கைம்பெண் கண்டுபிடித்த உடனே அவங்க சொல்லுவாங்க, வாங்க நாம விழா கொண்டாடுவோம். காணாமல் போன தொலைந்து போன ஆட்டை கண்டுபிடித்த உடனே இயேசு சொல்கிறார், வாங்க நாம விழா கொண்டாடுவோம். ஸோ ஆக ரெண்டாவது விஷயம் இயேசுவை பொறுத்தளவில் ஏன் விழா கொண்டாடணும் அப்படின்னா, நீங்கள் மனம் மாறி இருந்தால், உங்க வீட்டில் ஏதாவது மனமாற்றம் நடந்திருந்தால் அதை விழாவாக கொண்டாடுங்கள் என்று பணிக்கிறார். ஸோ முதல் விஷயம், ஏன் விழா கொண்டாட வேண்டும் இயேசுனுடைய பார்வையில்? வரலாற்றில் நீங்கள் ஏதாவது நன்மைகளை பெற்றிருந்தால் அந்த வரலாற்றை நினைச்சு பாருங்க. ரெண்டாவது, ஏன் விழா கொண்டாடணும் அப்படின்னா, நீங்க மனமாறி இருந்தா, உங்க வீட்டில் யாராவது மனமாறி இருந்தா நீ அதை விழாவை கொண்டாடுங்கிறார். ரெண்டாவது விஷயம் உங்க மண்டையில் பதியட்டும், ரைட்டுங்களா? மூன்றாவது விஷயம், ஆண்டவர்கிட்ட குணப்படுத்தின உடனே தொழுநோயாளிகள் 10 பேரை குணப்படுத்துவார் ஆண்டவர். அதில் ஒருத்தன் மட்டும் திரும்பி வருவான், மற்ற 9 பேர் திரும்பி வர மாட்டான். இயேசுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கும். நான் அதைத்தான் பார்க்கிறேன். ஒரு விழாவாக திரும்பி நான் உனக்கு நிறைய செஞ்சிருக்கிறேன், நீ ஏன்ட திரும்பி வா. இயேசு விரும்புகிறார். இந்த விழாக்கள் இயேசுவை பொறுத்தளவில் எதுக்காக இருக்க வேண்டும் என்றால், ஒரு நன்றி செலுத்துவதற்காக. நான் கடவுளிடமிருந்து இத்தனை காரியங்களை நான் பெற்றிருக்கிறேன், கடவுள் என் குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கிறார், எனவே நான் விழா கொண்டாடுறேன். ஸோ இந்த மூன்று காரியங்களுக்காக மட்டும்தான் இயேசுவை பொறுத்த அளவுல, சரிங்களா? திருச்சபை பொறுத்த அளவுக்கு வரல, உங்களை பொறுத்த அளவுக்கு நான் வரல. இயேசுவை பொறுத்தளவுல ஏன் விழா அர்த்தம் பெறும் என்றால், இயேசுவை பொறுத்தளவுல ஏன் விழா கொண்டாட வேண்டும் என்றால், நன்றி சொல்ல, மனமாற வாழ்க்கையில் நடந்த ஏதோ ஒரு வரலாற்றை நினைத்து பார்த்து அதற்படி வாழ்வதற்காக இந்த விழாக்கள். ஸோ ரெண்டாவது கேள்விக்கும் ஆன்சர் வந்துட்டு. முதல் கேள்வி, இயேசுக்கு திருவிழா பிடிக்குமா என்றால் பிடிக்கும். ஏன் பிடிக்கும்? மூணு விஷயம். இப்போ மூணாவது கேள்வி, நீங்க ஏன் திருவிழா கொண்டாடுறீங்க? ஸோ இயேசு ஏன் கொண்டாடினாரு? இப்போ நான் உங்ககிட்ட வாரேன், நீங்க ஏன் திருவிழா கொண்டாடுறீங்க?
சொல்லுங்க, எதுக்கு திருவிழா கொண்டாடுறீங்க நீங்க? உண்மையான பதில், சரியான பதில் எனக்கு வேண்டாம். சரியான பதில் நல்லா யோசித்து யோசித்து மூளை கசக்கி கசக்கி சொல்வியே, அந்த பதில் வேண்டாம். உண்மையா இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்களா, எதுக்காக இந்த திருவிழா கொண்டாடணும்னு வந்தீங்க? சும்மா கதை விடாதீங்க, ஏன்னா சொல்லிவிட்டேன். இங்கே பல பேர் இந்த வாயில வடை சுட்டே பொழைச்சிட்டு இருக்கோம். எதுக்காக வந்திருக்கீங்க திருவிழா கொண்டாட? நன்றி சொல்ல. ஒன்று, நான் இதில் மாற்றுக்கிறதே இல்லை. நன்றி சொல்வதற்கு இந்த விழாவை கொண்டாடுகிறோம், ஒன்று. வேற எதுக்கு? ரைட், வேண்டுவதற்கு. ஸோ ரெண்டு விஷயம், ஒன்று நன்றி சொல்ல, வேண்டுவதற்கு. வேற எது திருவிழா? குடும்ப வேண்டுறது, ஓகே, அது ஆசீர்வாதம், நன்றி. வேற எதுக்கு திருவிழா? இங்க வந்து அமைதி கிடைக்குமா? ஆத்தாடி, இங்க வந்து அமைதி கிடைக்கும். கடவுளை தேடும் போது அமைதி கிடைக்கும். Sir, very good. வேற எதுக்கு திருவிழா? நான் ஒரு 6 விஷயங்களை பார்க்கிறேன். நீங்க நினைக்கலாம், ஆனா உண்மையாவே நம்ம திருவிழா அந்த 6 விஷயங்களுக்காக கொண்டாடுறோம், பொய்லாம் சொல்லலை. ஒன்று நன்றி சொல்ல, ரெண்டாவது வேண்ட, மூன்றாவது இது ஒரு பாரம்பரியம், இது என்னுடைய கடமை, ரைட்டுங்களா? இல்ல மாற்றுக்கிறது இல்லை. திருவிழா இங்கு ஏன் கொண்டாடப்படுகிறது என்றால் இது எங்களுடைய பாரம்பரியம், இது எங்களுடைய கடமை என்பதற்காக கொண்டாடப்படுகிறது. மூன்றாவது. நான்காவது விஷயம் என்னன்னா ஒன்றாக கூடி வருவதற்கு. யோசித்து பாருங்களேன், இங்க நிறைய கல்யாணங்கள் கூட ஃபிக்ஸ் ஆகும் நாட்கள்ல. அப்படிதானே? இப்பதான் கப்பல்ல இருந்து இறங்கி வருவாங்க, பொண்ணால ஜோடிச்சு நடக்க விடுறது நடக்குமா நடக்காதா? நடக்கும். ஸோ ஒன்றாக இங்கு கூடி வருகிறோம். ஏன்னா எந்தெந்த ஊர்களில் பிரிஞ்சிருக்கிறீங்க, பல ஊர்களில் தொழிலின் அடிப்படையில் பல காரியங்களின் அடிப்படையில் பிரிஞ்சிருக்கிற நாம ஒன்றாக கூடி வந்து அமர்ந்து உரையாடி உறவுகளை வளர்ப்பதற்காக இந்த விழாக்கள், மாற்றுக்கிறது இல்லை. நான்காவது விஷயம். ஐந்தாவது விஷயம், இப்ப 365 நாளும் உழைக்கிறோம், ஒரு 10 நாள் ஜாலியா இருப்போமே. ஆனா ஒரு சில ஊர்ல இருக்கு, இந்த 10 நாள் முடிஞ்சுன்னா அடுத்த 10 நாள் எங்க போயிருவாவோ? மாதா கோயில். அடுத்த 10 நாள் எங்க? காமநாயக்கன்பட்டி. அப்படி ஒவ்வொரு ஊரா போற கோசம் இருக்குது. நான் ஒரு நாள் ஒரு ஊர்ல என்ன ஒரு பங்குல ஒரு ஃபாதரோட இருக்கும் பொழுது கணக்கிட்டோம், கிட்டத்தட்ட 365 நாள்ல 60-70 நாள் திருவிழாக்களுக்கு மட்டுமே செலவழிக்கக்கூடியவர்கள். ரைட்டா தப்பா அந்த இதுக்குள்ள வரல. ஆனா ஐந்தாவது விஷயம் எதுக்காக அப்படின்னா, நாங்க உழைக்கிறோம் ஃபாதர், இந்த 10 நாளாவது எப்படி இருக்கிறோம்? கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கிறோம், ஜாலியா இருக்கிறோம், கொண்டாடுறோம். இந்த 10 நாள் இங்க என்ன நடக்குன்னு தெரியும். ஏன்னா ஒரு நாளைக்கு 2 நேரம் குளிப்பு, மீன், கறி, சட்டி பானைலாம் வைக்கிறாங்க. வரும்போது பார்த்தேன், அது ஃப்ரெஷ்ஷாக மண்பானை குழம்பு, என்ன மண்பானையில் மீன் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, நல்லா ஜாலியாக இருங்க. சீட்டு விளையாட்டு, நம்ம ஆட்கள்லாம் சரக்கு போட்டு மலர்ந்துருவாவோ, எல்லா அக்கிரம அநியாயம் எல்லாம் நடக்கும்.
எல்லா அநியாய அக்கிரமும் நடக்கும். சரிங்களா? கொண்டாடுவதற்காக இங்கு வருகிறோம். ஆறாவது விஷயம், இன்னைக்கு இந்த தாள்லாம் அடிச்சு விட்டாவை பத்தியெல்லாம் புஸ்கு புஸ்குன்னு எதுக்கு அடிச்சாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சும்மா சொல்லுங்களேன், நீங்க சொல்லுங்க பிள்ளைகளா, எதுக்கு அடிச்சாங்க அந்த தாள்? நாங்க புதுசா வச்சிருக்கிறோம், எப்படி அடிச்சோம் பாத்தியா தாள், எப்படி அடிச்சோம். இனி அடுத்த ஊர்ல அடிப்பாங்க பாருங்க. உங்களை விட நாங்க பெருசுடே, உங்களை விட பெரிய கொடிமரம் வச்சிருக்கோம், உங்களை விட வெடி எப்படி விட்டோம் பாத்தியா, பெருமைக்காக. ஸோ ஆறாவது ஏன் திருவிழா கொண்டாடுறோம் அப்படின்னா வீண் பெருமைக்காக. ஸோ இப்போ நான் அந்த ஆறு விஷயத்தை யோசித்து பாருங்க. நீங்க ஏன் திருவிழாவுக்கு இன்னைக்கு வந்தீங்க? இந்த ஆறு விஷயத்துல ஒரு விஷயத்துக்காக வந்தீங்களா, இல்லைன்னா அந்த ஆறுக்காகவும் வந்தீங்களா, இல்லைன்னா அர்த்தம் உள்ள வகையில் அங்கே வந்தீங்கன்னா? நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா கம்பேர் பண்ணுங்க. இயேசு ஏன் திருவிழா கொண்டாட சொன்னார் அப்படின்னா நீ நன்றி சொல்லணுங்கிறார். இயேசு ஏன் திருவிழா கொண்டாடணும்னு சொல்றாருன்னா நீ மனம் மாறணுங்கிறார். இயேசு ஏன் திருவிழா கொண்டாடணும்னா வரலாறு உனக்கு சொல்லக்கூடிய விஷயம் உன்னுடைய வாழ்க்கையாக மாறுதான்னு சிந்திச்சு பாரு. அதுக்கு தான் விழா. நீ கூடி கும்மி அடிக்கிறது கிடையாது, குடிச்சு கும்மாளம் பண்றதுக்கு கிடையாது. ஊர்ல தானே 365 நாள் மீன் கறியுமா தின்னியே, இங்க வந்து தான் சாப்பிடணுமா? அதுக்கு கிடையாது திருவிழாக்கள். நான் ஒரு உதாரணம் கொடுக்குறேன். இப்ப நான் சொல்ல போற விஷயம் உங்க மண்டைக்குள்ள பதியணும். ஏன்னா இதுதான் நம்ம நிதர்சனமான உண்மை. இந்த விழாக்களை நாம ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு உருவகம் சொல்றேன். ஏன்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சொல்லாடல் நான் ஒரு சில பங்குகளில் சொல்லியிருக்கிறேன், நான் மறுபடியும் பதிவு செய்யறேன். உங்க போதைக்கு நான் என்ன ஊறுகாவா? இந்த சொல்லாடல் கேட்டிருக்கீங்களா? இந்த சொல்லாடலுடைய அர்த்தம் என்னது? இந்த சொல்லாடலுடைய அர்த்தம் என்னன்னா, தண்ணி அடிக்கிறதுக்கு ஊறுகாவை சைட் டிஷ், அந்த போதையை ஏத்துறதுக்கு, ரைட்டுங்களா? இப்போ உதாரணமாக இப்போ நீங்கள் ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறீங்க. கல்யாண வீட்டுக்கு போகும்போது நீங்கள் ஒரு பந்தியில் உட்காந்துருக்கீங்க, இன்னொரு பந்தியில் இன்னொருத்தர் உட்காந்துருப்பார். உங்களுக்கு கறி குழம்பு வேணும். ஸோ உங்களுக்கு கறி குழம்பு வேணும். உடனே நீங்கள் என்ன தெரியுமா சொல்லுவீங்க? எப்பா வாப்பா பக்கத்துக்காரனுக்கு கறி குழம்பு ஊற்றுப்பா. உடனே ஊற்றிடுவான். ஊற்றுனோடனே எப்பா எனக்கும் சேர்த்து ஊற்று. இப்போ அவன் சொல்லுவான் உங்களை பார்த்து, இல்லை ஓம் போதைக்கு நான் என்ன ஊறுகாவா? ஒரு 10 பேர் கூடி நிற்பியே, நீங்கள் 10 பேரும் ஜாலியாக இருக்கிறதுக்கு அந்த 10 பேர்ல ஒருத்தனை கேலி பண்ணி கேலி பண்ணி அவனை அள வச்சு அவனை அள வச்சு நீங்க 9 பேர் ஜாலியா இருப்பீங்க பாருங்க. அப்போ உங்களை பார்த்து கேட்பான், இல்ல உங்க போதைக்கு நான் என்ன ஊறுகாவா? இப்போ இந்த சொல்லாடலை உங்களுக்கு போட்டு பாருங்க. இறங்கி வந்தாருன்னு வச்சுக்காங்களேன், உங்களே என்னை பார்த்து என்ன தெரியுமா கேட்பாரு? இல்லை உங்க போதைக்கு நான் என்ன ஊறுகாவா? நீ ஏன் பேரை சொல்லி, நீ எனக்கு திருவிழா கொண்டாடுறங்கிற பேரை சொல்லி இங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு அலையிற. நீ எனக்கு திருவிழா கொண்டாடுறங்கிற பேரை சொல்லி இந்த ஆடம்பரத்தை நீ நிலைநிறுத்துறியே, இதுக்கு பேரு விழாவா?
மனசாட்சி கேளுங்க, இதுக்கு பேர் விழாவா? இப்ப நான் சொன்ன பாருங்க, இங்க தண்ணி அடிப்பதற்காக, ஜாலியா என்ஜாய் பண்றதுக்காக, நாம சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும் நீங்க வந்திருப்பீங்க அப்படின்னா உங்களை பார்த்து இந்த கேள்வியை கேட்பார், ஓ போதைக்கு நான் ஒன்றும் ஊறுகா கிடையாதுப்பா, எப்படி திருவிழாவை கொண்டாடணும்? ஏன்னா அப்படி உங்களை கேள்வி கேட்டுட்டு நீங்களா மோசம் முத்திரை குத்துறதுக்கு நாங்கள் வரல, இந்த திருவிழாவெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்றதுக்கு இங்கே வரல. நீங்க நல்லா கொண்டாடுங்க. ஒரு நாளைக்கு 2 நேரம் இல்லை, 4 நேரம் குளிச்சுக்காங்க. ஒரு நாளைக்கு 3 நேரம் இல்லை, 5 நேரம் சாப்பிட்டுக்காங்க. ஜாலியா இருங்க, ஒண்ணு. ஆனா அதோட சேர்த்து இயேசு விரும்பினார் பாருங்க ஒரு 3 விஷயம். அந்த 3 விஷயத்தையும் உங்களுடைய சந்தோஷங்களோடு, உங்களுடைய ஆடம்பரங்களோடு, உங்களுடைய மகிழ்ச்சியோடு, உங்களுடைய எல்லா அக்கிரம அநியாயங்களோட இந்த மூணையும் சேர்த்துக்காங்க. நன்றி சொல்லுங்க தயவு செய்து. எப்படி நன்றி சொல்வது? உட்கார்ந்து இன்னைக்காவது இந்த சீட்டு விளையாடுறதை நிப்பாட்டிட்டு, குடும்பமாக உட்காந்து சீட்டு விளையாடுவீங்களே, உட்காந்து கதை பேசுறதை விட்டுட்டு, இந்த ஆண்டுல நம்மளுக்கு கிடைச்ச நன்மைகள் என்னென்ன ஒரு நாளாவது உட்கார்ந்து என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் தொழிலை எப்படி ஆசீர்வதித்தார், அவருடைய வேண்டுதல் கடவுளிடமிருந்து இந்த ஆசீர்வாதங்களை எப்படி வாங்கி தந்தது என்பதை ஒரு நாளாவது தயவு செய்து ஒரு நாளாவது குடும்பமா அமர்ந்து பேசி அதை பேப்பர்ல கூட நீங்க எழுதி, எங்களுடைய வாழ்க்கையில நாங்க இந்த நன்மைகள் அடைஞ்சிருக்கிறோம், கடவுளே உங்களுக்கு நன்றின்னு ஒரு நாள் செலவழிங்க. ஒரு நாளாவது நன்றி சொல்லுங்கள். ஒன்று. ரெண்டாவது, இயேசு விழா என்று எதை சொன்னார் என்றால் மனம் மாறுவதை. மனமாற்றம் தான் கிறிஸ்தவம். நான் மனம் மாறவே மாட்டேன், எப்படி வந்தேனோ நான் அப்படியே திரும்பி போவோம் அப்படின்னா இந்த விழா அர்த்தமற்ற விழா. இதைத்தான் ஆமோஸ் ஆகமத்தில் சொல்லப்படுகிறது. உங்களுடைய திருவிழாக்களை இப்படி நீ வந்து பாவம் செய்வதற்காக, நீ பாவத்தோட இந்த விழாவை கொண்டாடுவ அப்படின்னா, பாவத்துக்காக இந்த விழாவை நீ பயன்படுத்துவ அப்படின்னா, ஆமோஸ் ஒசையா இறைவாக்கியர் ரெண்டு பேருமே வன்மையாக அதை கண்டிக்கிறாங்க. எப்படி தெரியுமா? உங்களுடைய திருவிழாக்களை நான் அருவருக்கிறேன். அர்த்தமுள்ள விழாக்களை கிடையாது. நீங்க இந்த விழாக்களை அநியாயம் செய்ய பயன்படுத்தினீங்கன்னா, இந்த விழாக்கள்ல நீங்க மனம் மாறவே இல்லை, வெறுமனே என்ஜாய்மெண்ட்டுக்காக மட்டும் இந்த விழாவை நீங்க அனுசரிப்பீங்க அப்படின்னா, பழைய ஏற்பாடு சொல்கிறது உங்களுடைய விழாக்கள் என்னோட அருவருப்பை தருகிறது. அருவருப்புனா எங்கன்னு தெரியும் உங்களுக்கு. சாக்கடையை பார்த்தாதான் அருவருப்பா இருக்கும், அசிங்கத்தை பார்த்தாதான் அருவருப்பா இருக்கும். நீங்க இங்க வந்து இந்த கடவுளை மறந்துட்டு, மனமாற்றத்தை மறந்துட்டு, இயேசுனா யார் என்பதை நீங்க மறந்துட்டு வெறுமனே கூத்துலையும் கும்மாளத்திலையும் செலவழிப்பீங்க அப்படின்னா இந்த விழா கடவுளுக்கு அருவருப்பு. நான் அழுத்தமா பதிவு செய்யறேன், இது அசிங்கம்.
நீங்க எல்லாரும் உங்களை சுத்தி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பிற சமயத்தை சார்ந்தவங்க உங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க இந்த கிறிஸ்தவங்க, கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், இயேசுவினுடைய பிள்ளைகள் எப்படி தங்களுடைய விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. நீங்க என்ன செய்தியை கொடுக்க போறீங்க? உங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்களே அந்த மக்களுக்கு நீங்கள் தரப்போகிற நற்செய்தி என்ன? இவங்க வருவாங்க, தண்ணி அடிப்பாங்க, கூத்தடிப்பாங்க, போயிருவாங்க. அது கிடையாது, அது கிடையாது வாழ்க்கை விழா. ஸோ ரெண்டாவது விஷயம், கொஞ்சமாவது வாழ்க்கையில மனம் மாறுவதற்கு முயற்சி எடுங்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை, நாங்கள் எல்லாத்தையும் மாத்திட்டு அப்படியே புனிதரா போங்கலாம் கேட்கல, ஒரு விஷயத்தை என் வாழ்க்கையில நான் என்னுடைய பலவீனமா, என்னுடைய பாவமா, என்னுடைய தவறா நான் இதை பார்க்கிறேன் என்றால் நான் கோபப்படுவோம் அப்படின்னா கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. நான் மகா குடிகாரன் என்றால் குடிப்பதை குறைப்பதற்கு முயற்சி எடுங்க. நான் கெட்ட வார்த்தை அதிகமா பேசுவேன் என்றால் கெட்ட வார்த்தை பேசுறதை குறைக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. நீங்க தோத்து போங்க, ஃபைன். இல்ல ஃபாதர், நான் 10 நாள் முயற்சி எடுத்தேன், 11ஆவது நாள் தோத்து போயிட்டேன், வெல் அண்ட் குட், நல்லது. கடவுள் அதை விரும்புகிறார். தொலைந்து போன ஆடுகளைத்தான் கடவுள் நேசிக்கிறார், விரும்புகிறார். ஸோ ரெண்டாவது விஷயம், ஏதாவது ஒரு பாவத்தை மாற்றுவதற்கு முயற்சி எடுங்க. முதல்ல சொன்னேன், ஒரு நாள் நன்றி சொல்லுங்க. ஏதாவது ஒரு பாவத்தை மாற்றுவதற்கு முயற்சி எடுங்க. மூன்றாவது விஷயம், நான் சந்தியாகப்பட்ட ஒரு விஷயத்தை பார்க்கிறேன்னா அவர் கையில் என்னெல்லாம் இருக்குது? என்னெல்லாம் இருக்குது? ஒரு தொப்பி, ஒரு கோல், அதுக்கப்புறம் ஒரு ஜக்கு. இந்த மூணும் எதுக்கு பயன்படும்? எதுக்காக அந்த மூணு பொருள் இருக்குன்னு தெரியுமா? சந்தியாகப்பட்ட எதுக்காக? நற்செய்தி பணியாளருங்கிறதுக்காக. நற்செய்தி தானே இருக்கணும். நற்செய்தி பணியை அறிவிக்க போகிறார். அவர் யாருக்கு பாதுகாவலர்னு தெரியுமா? புனித சந்தியாகப்பர் யாருக்கு பாதுகாவலர்? மீனவர்களுக்கா? அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க. படை வீரர்களுக்கு ஒன்று. ஆனா மேஜரா அதுக்கு கிடையாது. திருப்பயணிகளுக்கு பாதுகாவலர், திருப்பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு பாதுகாவலர் புனித சந்தியாகப்பர். ஏன் அவர் கையில இருக்குது அப்படின்னா அவர் ஒரு திருப்பயணி. அந்த கோல் எதுக்கு அப்படின்னா நீண்ட பயணம் மேற்கொள்கிற பொழுது அந்த கோல் அவர்கள் நடப்பதற்கு உதவி செய்கிறது. தொப்பி எதுக்கு பயன்படுகிறது என்றால் அவர் நீண்ட பயணம் போகிற பொழுது வெயிலிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு. அந்த தொப்பியில் என்ன இருக்கும் தெரியுமா? ஒரு அடையாளம் இருக்குது.
என்ன அடையாளம் தொப்பில? சங்கு, சிப்பி இருக்குது. அந்த சிப்பி எதுக்காக பயன்படுத்தப்படுகிறது என்றால், வரலாறு என்ன சொல்கிறது என்றால், பாத யாத்திரை திருப்பயணம் போகிற பொழுது அந்த சிப்பி, பெரிய சிப்பியை வைத்து உணவு வாங்கி கொள்வதற்கும் தண்ணீர் குடிப்பதற்கும் அந்த சிப்பி பயன்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த சிப்பில பார்த்தீங்கன்னா ஒரு சிலுவை மாதிரி போட்டு அம்புகுறி போட்டிருப்பாங்க. பாதை, ஏன்னா நீ எந்த பக்கம் போயிருக்கா, ஆனா வந்து சேர வேண்டிய இடம் யாரு தான்? இயேசுநாதர் தான். அதுதான் திருப்பயணம். ஸோ அந்த கோல், அந்த தண்ணீர் கொடுக்கக்கூடிய ஒரு குவளை, அந்த தொப்பி, இவையெல்லாம் எதை சுட்டி காட்டுகிறது என்றால், புனித சந்தியாகப்பர் இன்றைக்கு சொல்லக்கூடிய விஷயம் எதுவென்றால், நீங்கள் திருப்பயணிகளாக மாறுங்கள். யாரை நோக்கி திருப்பயணம்? இயேசுவை நோக்கி. உங்களுடைய எண்ணம், உங்களுடைய பார்வை, உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல், இவை எல்லாமே இயேசுவை நோக்கி இருக்கட்டும். இதுதான் புனித சந்தியாகப்பர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லக்கூடிய பாடம். நான் மூன்று விஷயம் ஞாபகப்படுத்துறேன். இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு இதுதான். சிம்பிள் விஷயம் தான், பெருசாலாம் ஒன்றும் சொல்லலை, தெரிந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். இயேசு விரும்பும் விழா எதுவென்றால் நன்றி செலுத்தக்கூடிய விழா. இயேசு விரும்பும் விழா எதுவென்றால் நீங்கள் மனமாற முயற்சி எடுக்கிற விழா. இயேசு விரும்புகிற விழா எதுவென்றால் புனித சந்தியாகப்பரை போல என்னுடைய பார்வை, என்னுடைய நோக்கம், என்னுடைய செயல், சிந்தனை எல்லாம் இயேசுவை நோக்கி இருக்கக்கூடிய அந்த செயல்பாடுதான் விழாவாக மாற முடியும். நான் மறுபடியும் சொன்ன அந்த உருவகத்துக்கு போறேன். உங்க போதைக்கு சந்தியாகப்பரை ஊறுகாவா ஆக்கிராதீங்க. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.